கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்களோ பிடிக்குமோ அவ்வளோக்களோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சந்திரகலா எப்படியும் நமக்கு எதிராக தான் வந்து யோசிக்க போகிறா. அப்படி இருக்கிற சமயத்தில் இப்போ காசை வந்து எல்லாத்தையும் பேகுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஒரு செல்ஃபோனை வந்து ஆன் பண்ணி இந்த பேக்கை எடுத்துகிட்டு போய் சாமுண்டேஸ்வரி கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி சம்பள பணத்தை வந்து என்னால் போய் கொடுக்க முடியாது அத்தை, அதனால் நீங்களே வந்து சின்ன அத்தை கிட்ட கொடுத்து அவங்கள பார்த்துக்க சொல்லிடுறீங்களா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல மாப்பிள்ள இன்றைக்கி ஒரு நாள் நான் அவளை போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை கொடுத்துட்டுறாங்க. கொடுத்தோன்னே இந்த பக்கம் சந்திராவும் அதில் என்ன இருக்குன்னு தெரியாமல் கரெக்டாக கார்த்தி வச்சதை வந்து பொறியில் வசமாக சிக்கிட்டாங்கன்னே சொல்லிடலாம். சந்திரா அந்த பேக்கை எடுத்துகிட்டு இப்போ பணத்தோடு வந்து போகிறாங்க. போகிற வழியில் கரெக்டாக அவங்க புருஷனை போய் வந்து சிவனாண்டியையும் சரி இந்த பக்கம் முத்துவேல் ரெண்டு பேரையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருங்கள், அவன் வந்து இந்த ராஜா பையன் இருக்கான்ல, அவன் வந்து நமக்கு தெரியாமல் வந்து என் அக்கா கிட்ட வந்து மனசை மாற்றுறதுக்காக எப்படியாவது வந்து பாட்டியோட சேர்த்து வைக்கிறதுக்கு இந்த கோயில் விஷயம் இடம் கொடுக்க போகிறான்ல, அதை வச்சு சேர்த்து வைக்க பார்க்குறான். அவ அதை முதல்ல நம்ம எப்படியாவது தடுத்தாகணும். அக்கா கையெழுத்து போட முடியாதுன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டா. அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இவங்க எல்லாரும் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத செல்ஃபோனில் காதை வச்சுக்கிட்டு கார்த்தி வந்து செம்ம மாசாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக முத்துவேல் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ அந்த இடம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஊர் மக்கள் முன்னாடி நம்ப வைக்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஏதாவது பண்ணோன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது வந்து அங்கே வந்து கட்ட முடியாதுங்கிற மாதிரி வந்து சொல்லி மக்களே வேண்டான்னு சொல்கிறேன்ட்டா அப்போ அவனும் வந்து மாட்டிப்பான். அதே சமயம் ரேவதிக்காக நினச்சதை வந்து நடக்க முடியாமல் பண்ணிடுற மாதிரி ஆகிடும். ஒரே கல்லில் வந்து ரெண்டு மாங்காய் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ என்ன செய்யலான் இருக்கீங்க அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ரகசியத்தை வந்து இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இது ஒரு நல்ல யோசனை, ஆனால் இதுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் எப்படி வந்து ரெடி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், நீ இதுக்கப்புறமும் நின்னா சரியாக வராது, நீ கிளம்பிப்போ மருமகளே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் சந்திரகலா வந்து அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் சிவனாண்டியும் சரி முத்துவேலும் சரி யாருக்கும் தெரியாமல் கார்த்தி வந்து பாட்டியோட இடம் இருக்குல்ல அவங்க ஊருக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அவங்க வண்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததை எடுத்து அந்த யாருக்கும் தெரியாத அளவுக்கு அந்த பக்கம் மறைச்சி வச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். மறைச்சி வச்சதுக்கப்புறமா இங்கே வந்து நான் கூட ஏகப்பட்ட தடங்கள் ஏதாவது வந்து யாராவது பார்த்துருவாங்களோன்னு ரொம்ப வந்து கவலையோடு இருந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ எதுவுமே யாருக்கும் தெரியாமல் நம்ம இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சிட்டோம். இதிலேருந்து வந்து அவனால் வந்து இதை யூகித்து கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொருத்தரையும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அவன்கிட்ட வந்து தடயத்தை விட்டுடுறோம். அதனால தான் மட்டுமே அவன் வந்து நம்மளை வந்து அப்படியே நூல் போல் வந்து ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிடுறான். இந்த தடவை அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து புரிஞ்சுட்டு இவங்க வந்து நிம்மதியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ராஜா வந்து கரெக்டாக சரி இவ்வளோ பெரிய வேலை பார்த்து வச்சுருக்காங்க, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப தான் இந்த பக்கம் மயில் அங்கேருந்து வராங்க. வந்தோடனே என்னப்பா ஒரே யோசனையோடையே இருக்கியே அப்படிங்கிறப்ப இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சின்னத்தையும் சரி இந்த பக்கம் சிவனாண்டியும் வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. நாளைக்கு அதிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த எல்லாத்தையும் சொன்னோன்னே, எப்பா இதை வந்து நம்ம மட்டும் செஞ்சால் சரியாக வராது. ஏன்னா இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்க சமயம் நம்ம போய் வந்து ஆளுங்களோட போய் எடுக்கிறோங்கிற பேரில் அதை யாராவது ஊர் மக்கள் பார்த்தா நம்ம மேலே வந்து பழி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கூட இருக்குது. நீங்கள் சொல்கிறதும் சரிதான். இப்போதைக்கு இந்த விஷயத்தை வெளியில் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அப்படி மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அத்தையும் சரி இந்த பக்கம் பாட்டியும் சரி ரெண்டு பேருமே வந்து வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக இங்கே கார்த்தி வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இஷ்டத்துக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்கள் குடும்பத்தை வந்து எப்படியும் வந்து நான் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற சமயத்தில் இப்படி ஒரு வேலை ரேவதிக்காக செய்கிறது வந்து அந்த வேண்டுதலை வந்து தடுக்கிறாங்க. ஏன் இப்போ நானே போய் இதை வந்து செஞ்சால் சரியாக இருக்காது, நீயே வந்து உங்கள் ஆளுங்களோட வந்து முன்கூட்டியே வந்து இந்த விஷயம் யாருக்கும் தெரியாத அளவுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப சரவணன் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து இதை பற்றி பெருசாக வந்து யோசிச்சுக்காத, நான் உனக்கு என்ன செய்ய முடியுமோ என்னால் அதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. சரி நான் ஃபோனை வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கீழே ஃபோனை வச்சுட்டு இங்கே வந்து ரேவதி வந்து கரெக்டாக அப்போ தான் வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சு, முகம் பூரா வந்து வேர்க்குது, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் என்கிட்ட எதுவும் வந்து நீ சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப நீ எதுக்கு இதெல்லாம் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க, நீ எப்போதும் போல் வந்து நிம்மதியாக இரு, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அங்கேருந்து வந்து.